இல்லை, அந்த பக்கம்.
அப்படியே.
அந்த பக்கம்.
அப்படியே. ம்.
இன்னும் டிலீட் பண்ணி போடு.
ஆ சரி. ம்.
இந்த பக்கம் அப்படியே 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 கீழே கீழே bottom to top to bottom வந்து கவர் பண்ணணும். முக்கியமாக அவங்க ரெண்டு பேர் இல்லை, குலதெய்வ எலும்பு கூடு, குலதெய்வ எலும்பு கூடு. அப்படியே முறிவு. அதுக்கு அற்புதமான முறையில் பச்சளை போட்டு கட்டு கட்டியிருக்கும். அபூர்வமான பச்சளை காலையில் 5 மணி முதல் 12 மணி செயல்படும். எலும்பு வைத்தியசாலையில் எந்த மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, எந்த முழங்கால் வலியாக இருந்தாலும் சரி, அதே போல் கை மணிக்கட்டு, கை விரல் எலும்பு முறிவுகள், தோள்பட்டை விலகல், தோள்பட்டை தேய்மானம், பெருசும் தோன்று மற்றும் முழங்கை கைகளில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான எலும்பு முறிவு கட்டு கட்டி கொண்டு போகிறப்படும். ஐயாவுக்கு இடது கையில் ஏற்பட்ட மணிக்கட்டு எலும்பு முறிவுக்கு அற்புதமான நரம்பு விலகலுக்கு அற்புதமான முறையில் கட்டுக்கட்டப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.
மக்களுக்கு வரும் பக்கவாதத்திற்கு வைத்தியம். பக்கவாதம், பிரெயின் ஸ்டோன், மூளை நரம்பு செயலிழப்பு, பாரலிசிஸ், ஹெமிபில்ஜியா, லக்குவான், பச்சவாதம், கை கால் செயல்படாமல் இருத்தல், எழுந்து தானாக நடக்க முடியாமல் மற்றவர்கள் உதவி நாடுதல், முகவாதம், வாய் உச்சரிப்பு வராது இருத்தல், கையை மேலே தூக்க முடியாமை, கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி இவற்றிற்கு பச்சிலை மூலிகை வைத்தியம் பார்க்கிறோம். பக்கவாத அறிகுறிகள்: நமது மூளைக்கு செல்லும் நரம்பு ரத்த நாளங்களில் பிரஷர் அழுத்தம் அதிகமாகி இரத்த கசிவு, கட்டி உறைதலால் பக்கவாதம் ஏற்படுகிறது. வண்டி வாகன விபத்தின் போது மூளை தண்டுவட நரம்பு ஜவ்வு அடிபடுதல், அறுவை சிகிச்சைக்கு பிறகு எழுந்து நடக்காமல் இருத்தல் இவற்றிற்கு சித்தர் வழிவந்த பாரம்பரியமிக்க ஓலைச்சுவடிகளை கொண்டு பக்கவாதத்திற்கு பச்சிலை மூலிகை வைத்தியம் பார்க்கிறோம். தொடர்புக்கு எஸ்.